Sindhu Bhairavi new promo. Sneha ரொம்பவே கோவப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சிவா மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் டாடின்றாங்க. ஏன்னா இனியும் சிவா எனக்கு அடிப்பானா அப்படின்ற ஒரு டவுட் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால சிவா மேலே கண்டிப்பாக நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்றாங்க. ஸ்னேகா கொஞ்சம் பொறுமையா இருமா, நம்ம அவசரப்பட்டு ஏடா கூடமா ஏதாச்சும் அடிச்சுன்னு தேவையில்லாத விஷயம் தான் அதுன்றாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்றாங்க. அப்பா இனிமேல என்னப்பா பொறுமைன்றாங்க. பொறுமை இல்லைப்பா, இனி நான் பொறுமை இருக்கவும் விரும்பல. கண்டிப்பாக நான் சிவா மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் இந்த டைம் நான் கொடுக்கவே கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போயிட்டு போலீஸ் கிட்ட வந்து சிவா வந்து என்னை உயிருக்கு உயிராக காதலிச்சா, நானுமே உயிருக்கு உயிராக காதலிச்சேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அவங்க வீட்டில் சொல்றவங்க ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, அப்போ என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன முடிவு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுட்டு சிவாவை நீங்கள் சட்டப்படியாக வந்து ஆக்ஷன் எடுத்தே ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா இது எவ்வளோ நாளாச்சு நடந்து, முன்னாடியே வந்து சொல்லியிருக்கலாம்ல, இப்போ வந்து சொன்னேன் சார் அதுக்கான நேரம் இப்போ கிடைச்சிச்சு, சரி கல்யாணம் முடிஞ்சிருச்சு கொஞ்ச நாள் தான், அப்புறம் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சார். கண்டிப்பாக எனக்கு அவன் வேணும், எனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, இத்தனை வருஷம் கூட இருந்துட்டு இப்போ விட்டு போனால் எப்படி சார் இருக்குன்றாங்க. சரிம்மா அவனோட அட்ரஸ் எல்லாம் நீ எனக்கு சொல்லு, நான் கண்டிப்பாக வந்து விசாரணை ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு சிவா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்களுடைய அப்பா வந்து நீ பண்ணுறது தப்பு, நான் பண்ணுறது தப்பு இல்லைப்பா, சரியான ஒரு விஷயம்ன்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.